லோன் தவணை கட்ட தாமதமானதால் அடமானமாக வாடிக்கையாளரின் மனைவியை கூட்டிச் சென்று I D F C வங்கியில் அமர வைத்த போது அரங்கேறிய காட்சிகள்தான் இவை.
எவ்வளோமா கட்டினா?
சார் எழுநூற்றி எழுபது எழுநூற்றி எழுபது.
எழுபத்தி ஏழாயிரமா? இல்லை, எழுநூத்தி மொத்தம் எவ்வளோ கட்டணும்?
அதுதாங்க சார், அதுதான் லோன்
மந்த்லி மந்த்லி கட்டுறீங்களா, வார வாரமா? இன்னைக்கு கட்ட முடியலையா?
துக்கியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கட்டட தொழிலாளியான பிரசாந்த் என்பவர் தன் மனைவியின் கல்வி செலவுக்காக முப்பத்தைந்தாயிரம் ரூபாயை கடனாக பெற்றுள்ளார். இதற்கு வாரம் எழுநூற்று எழுபது ரூபாய் என மொத்தம் ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் தவணை செலுத்த வேண்டும். பிரசாந்த் நாற்பது வாரங்கள் தவணை தொகையை முறையாக செலுத்திய நிலையில் நாற்பத்தோராவது தவணை தொகையை செலுத்த தாமதமாகியுள்ளது. மாத இறுதி நாளான கடந்த செவ்வாய்க்கிழமை தவணை தொகையை வாங்க மாலை ஐந்து மணி அளவில் பிரசாந்த் வீட்டுக்கு வந்த I D F C வங்கியின் பெண் ஊழியர் சுபா என்பவர் வீட்டில் பிரசாந்த் இல்லாத நிலையில் ஒரு மணி நேரம் காத்திருந்து பின்னர் அவரது மனைவியை கடன் தவணை தொகைக்கான அடமானமாக வங்கிக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்.
நான் வரலைங்க சார். மேம் வந்து வர சொன்னாங்க. வந்து வந்து கட்டிட்டு உங்களுக்கு அங்கே அந்த வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்க சார். அதனால தான் நான் வந்தேன்.
அரை மணி நேரத்தில் தவணையை ஜிபே மூலம் செலுத்தி விடுகிறேன், மனைவியை விட்டுவிடுங்கள் என பிரசாந்த் போனில் வங்கி ஊழியர் சுபாவிடம் மன்றாடிய போதும் சுபா மிரட்டியதாக கூறப்படுகிறது.
போய் ஒரு மணி நேரமா நின்றுட்டு இருக்கேன். அவர் ரெஸ்பான்ஸே இல்லை. அவங்க வீட்டுக்காரர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். நீ ஃபோன் எடுத்தீங்களா?
நீ விட்டுருந்தா நான் வந்து சுத்திருப்பல. எவ்வளோ எவ்வளோ எக்ஸ்கியூஸ்.
டைம் ஆச்சு, எனக்கு டைம் ஆச்சு.
செய்வதறியாது திகைத்த பிரசாந்த் காவல்துறையின் உதவியை நாடியதை தொடர்ந்து போலீசார் இரவு சுமார் எட்டு மணி அளவில் I D F C வங்கிக்கு நேரடியாக சென்று பிரசாந்தின் மனைவியை மீட்டிருக்கின்றனர். அப்போதும் கூட தவணை தொகையான எழுநூற்று எழுபது ரூபாயை வாங்கிய பிறகே பிரசாந்தின் மனைவியை விடுவித்துள்ளனர். மேலும் வங்கி ஊழியர் சுபா அராஜக தோரணையில் வாடிக்கையாளர் பிரசாந்தை ஒருமையில் பேசினார்.
அந்த பொண்ணு நான் என்ன கேட்டேன், ஒரு மணி நேரமா உங்க வீட்டு வாசல்ல தான் நின்றுட்டு இருந்தேன்.
நான் பிரசாந்த் என்னால் லோன் கட்ட முடியல, பொண்டாட்டி கூட்டி விட்றான் அப்படின்னு நினைக்கலாம்.
அதை நீங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நான் ஏன் ஃபோன் பண்றேன்? நான் உங்களுக்கு ஃபோனே பண்ணல, ஃபோனும் ரெஸ்பான்ஸும் பண்ணல.
நீ விட்டு.
காலையில இருந்து நான் உங்க வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருந்தேன்.